ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானித்து வருகிறோம். பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கடைசியாக இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து முடிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இதுவரையிலும் பரிசுத்தவான்களுடைய விண்ணப்பங்களை நாம் தியானிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். இன்னும் நாம் தியானித்தால் பரிசுத்தவானுடைய விண்ணப்பங்களை தியானித்து கொண்டே இருக்கலாம். மோசேயின் விண்ணப்பம் நிறைய இருக்கு, தாவீதின் விண்ணப்பம் நிறைய இருக்கு, ஆபிரகாமின் விண்ணப்பம். ஒவ்வொரு மனுஷங்களையும் இன்ச் பை இன்ச் நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம்னு சொன்னா நிறைய விண்ணப்பங்களை நாம் தியானிக்க முடியும். ஆனால் நாம் இதோடு நிறுத்தி கொள்ளலாம் நான் விரும்புறேன். கர்த்தருடைய சித்தத்தின்படியாய் கடைசியாக நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து ஜெபித்ததான ஒரு ஜெபம். கடைசி நிமிஷத்துல அவர், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று விண்ணப்பித்ததான தேவன் அதற்கு முன்பதாக ஒரு நீண்ட ஜெபத்தை யோவான் 17ஆம் அதிகாரத்திலே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கலாம். 16ஆம் அதிகாரம் வரைக்கும் ஜனங்களுக்கு உபதேசித்து சொன்ன வார்த்தைகளை யோவான் அங்கே எழுதுகிறார். யோவான் எழுதிவிட்டு 17ஆம் அதிகாரத்திலே அவர் எழுதுகிறார். இயேசு இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தன்னுடைய கண்களை வானத்துக்கு நேரா ஏறெடுத்து பிதாவை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். என் வேலை வந்துட்டு ஆண்டவரே, உங்க சித்தத்தை நிறைவேற்றுங்க, என்னில நீங்க மகிமைப்பட வேண்டிய நேரம் வந்துட்டு அதை நீங்க மகிமைப்படுத்துங்க, குமாரனிலே பிதா மகிமைப்படும்படியா நீங்க செய்யுங்கன்னு சொல்லி விண்ணப்பிச்சுட்டு 11ஆம் வசனத்துல இப்படி சொல்லுகிறார், நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்துக்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். 21ஆம் வசனம் இப்படி வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். 22ஆம் வசனம், நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். நீங்க அதுக்கு கீழெல்லாம் வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா ஒருமைப்பாட்டின் ஆவியெல்லாம் அவங்களுக்கு கொடுங்கன்னு அவர் விண்ணப்பிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்க நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? பிதாவும் குமாரனாகிய இயேசுவும் ஒன்றாய் இருக்கிறது போல இவங்க எல்லாரும் ஒன்றாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே விண்ணப்பிக்கிறார். அந்த ஒற்றுமையை காத்து கொள்ள வேண்டும், அதுக்கு நீங்க இவங்களை காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்கே விண்ணப்பிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் என்ன?
தன்னை பின்பற்றுகிறதான தன்னுடைய சீஷர்கள் எல்லாருமே ஒன்னா இருக்கணும். இப்போ இதுவரைக்கும் இயேசு இருந்தாரு, அதனால எல்லாரும் நல்லா இருந்தாங்க, ஒன்னா இருந்தாங்க, பிரச்சனை இல்லாம இருந்தாங்க. அதுல கூட அப்பப்போ யார் பெரியவன்கிற பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, யாருக்கிட்ட பணப்பை இருக்கணும் அப்படியெல்லாம் இல்ல, உன்னை மாத்திரம் தானா நீ மாத்திரம் தானா அப்படின்ற எண்ணெல்லாம் சீஷர்களுக்குள்ள வந்ததை நம்ம பார்க்க முடியும். இயேசு சொல்றாரு, அவர் எப்படி அறிஞ்சு சொல்றாரு பாருங்க, நான் இருக்கும் போதே இவனுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டானுங்க, ஆனா நான் போயிட்டேன்னா எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு எண்ணி தன்னுடைய வேதனையை, தன்னுடைய குமுறலை தன்னுடைய தகப்பனாகிய பிதாவின் இடத்துல சொல்லுகிறார். நம்ம ஒன்னா இருக்கிற மாதிரி இவங்களும் ஒன்னா இருக்கணும். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த ஒருமைப்பாட்டின் விளைவுதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம். இயேசு அப்படி விண்ணப்பிக்கிறாரு. ஆனா நீங்க அந்த காரியத்துல நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, இயேசு காட்டி கொடுக்கப்படுகிறார், சிலுவையில அறையப்படுகிறார், மரிக்கிறார், 3ஆம் நாளில உயிரோடு எழும்புகிறார். அப்படியெல்லாம் நீங்க பார்க்கும்போது கர்த்தர் உயிரோடு எழுப்பப்படுகிற இந்த 3 நாளைக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுங்களா? அவன் அவன் எங்கெங்க போகணுமோ பிச்சுட்டு போக ஆரம்பிச்சுட்டான். அந்த சூழ்நிலையில பின்வாங்கி போகும்படியா மீன் பிடிக்கிறதுக்கு கூட போயிட்டாங்க. அவங்க அவர் கூட கொஞ்சம் பேர் போறாங்க, கொஞ்சம் பேர் வீட்டுக்குள்ள பயந்து போயிருக்கிறாங்க. ஒரு சிலர் கர்த்தரை தேடும்படியா சுகந்த வர்க்கம் இடும்படியா கல்லறைக்கு போறாங்க. யாருக்குமே கர்த்தர் தங்களோடு இருக்கும்போது, இயேசு தங்களோடு இருக்கும்போது சொன்னதான காரியங்கள் நினைவுக்கு வரவே இல்லை. இந்த சூழ்நிலையில நீங்க அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிச்சு பாப்பீங்கன்னா, 40 நாள் அளவும் அவர்களுக்கு அவர் தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். உயிர்த்தெழுந்த பின்புதான் இந்த ஒரு மனம் அங்கே வருகிறது. உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்த இயேசு சொல்றார், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியா நீங்க எருசலேமில காத்திருங்க, இங்க இருந்து எங்கேயும் போயிடாதீங்க, இப்படி சிதறடிக்கப்படாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற எருசலேமில காத்திருங்கள்னு ஒரு கட்டளையை அங்க கொடுக்கிறார். நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொன்னா 13ஆம் வசனம் வாசிக்கிறோம். அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுரு, யாக்கோபு, யோவான், அந்திரேயா, பிலிப்பும், தோமா, பர்தலமேயு, மத்தேயு, அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, செலோத்தே எனப்பட்ட சீமோன், யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு இந்த பூமியை விட்டு எடுபட்டுட்டாருன்னு இவங்க தெரிஞ்சு சிதறடிக்கப்பட்டாங்களே தவிர அவர் உயிரோடு எழுந்திருப்பாருங்கிறதான ஒரு எண்ணம் அந்த சீஷர்களுக்குள்ள என்ன செய்யல, வரவே இல்லை. அவர் திருஷ்டாந்தமா சொன்னாரு, குமாரன் பிதாவில மகிமைப்படும்படியா மூன்றாம் நாளிலே அவர் எழுந்திருப்பார் என்கிறதை திட்டமும் தெளிவுமா சொன்னாரு. பேதுரு சொன்னாரு, இந்த காரியம் உமக்கு நடக்க கூடாது ஐயா அப்படியெல்லாம் சொன்னாரு. உம்மோடு கூட மரிக்கவும் ஆயத்தம்னு சொன்னாரு. ஆனாலும் இதையெல்லாம் மறந்து போனவர்களாய் அவர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்துலதான் கர்த்தர் தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கும் பொழுதுதான் இவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடியிருக்கிறார்கள். இந்த ஒருமைப்பாட்டின் விளைவுதான் அவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் ஆவியானவருடைய அசைவாடுதலை நாம் உணர முடியும். மத்தேயு 18ஆம் அதிகாரத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே எங்கே 2 பேர் 3 பேர் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம மத்தியில இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஒருமைப்பாட்டின் ஆவி நமக்குள்ள இருக்கணும். அப்படி அப்போஸ்தலர்கள் என்ன செஞ்சாங்க, ஒருமனப்பட்டு கூடினதுனால பரிசுத்தாவியை பெற்றதும் அல்லாமல், நீங்க நான் 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்துல பாப்பீங்கன்னா, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்துல அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். எங்கே ஒரு மனம் இருக்கிறதோ அங்கேதான் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலை காண முடியும். எங்கே ஒரு மனம் இருக்கிறதோ அங்கேதான் ரட்சிப்பு வெளிப்படும், அங்கேதான் ஆத்துமாக்கள் சேர்க்கப்படுவார்கள். ஒரு மனம் இல்லாத இடத்திலே ஆத்தும அறுவடையை நாம் பார்க்க முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ ஜனமாய் இருக்கிற நாம் ஒருமுகப்பட நம்மை அர்ப்பணிப்போம். எசேக்கியாவின் விண்ணப்பத்தில நம்ம பார்த்தோம், எசேக்கியா ராஜா பஸ்கா பண்டிகை ஆசரிக்கும்படியாய் ஜனங்களிடத்துல விளம்பரப்படுத்தும் பொழுது தேவனுடைய கரம் அவர்களை ஒருமுகப்படுத்திட்டு நம்ம வாசிச்சோம். பண்டிகை கொண்டாடும்படியாய் கர்த்தர் தங்களை மீட்டெடுத்தது நோக்கத்தை உணரும்படியாய் கர்த்தருடைய கரம் அவர்களை ஒருமுகப்படுத்திட்டு. ஒருவேளை இன்னைக்கு ஒருமனப்பாட்டின் ஆவி சபைக்குள்ள இல்லாமல் இருக்குமே ஆனால், விசுவாச பிள்ளைகளுக்குள்ள இல்லாம இருக்குமே ஆனால், நீங்க ஒரு விண்ணப்பத்தை செய்யுங்க, கர்த்தருடைய கரம் ஜனங்களை ஒருமுகப்படுத்தட்டும்னு சொல்லுங்க. நிச்சயமா இந்த ஒரு மனதின் ஆவியை கர்த்தர் நமக்கு தருவாராக. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். ஒவ்வொருவருக்கும் அந்த ஏக இருதயத்தை கர்த்தர் தருவாராக. நிச்சயமாய் ஒரு மனதினால வருகிற ஆசீர்வாதங்களை, பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை, ஆத்தும அறுவடையை, ரட்சிப்பின் ஊற்றை கர்த்தர் சபை நடுவே தந்தருளுவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, பிரதான மேய்ப்பனாகிய நீர் பிதாவின் இடத்துல ஜெபித்த விண்ணப்பத்தை தான் நாங்க இன்னைக்கு தியானிச்சோப்பா. ஆண்டவரே, பிதாவும் நீங்களும் ஒன்னா இருந்தது போல இந்த பூமியில நீர் சம்பாதித்த சபையாகிய நாங்கள் ஆண்டவரே ஒருமனப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் நீங்க கிருபை தருவீராக. சபைகளுக்குள்ள ஒரு மனம் உண்டாகட்டும், விசுவாச குடும்பங்களுக்குள்ள ஒரு மனது உண்டாகட்டும். தகப்பனே, ஒரு மனதை குலைக்க நினைக்கிற எல்லா வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒரு மனதின் விளைவாகி அந்த பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, ஆத்தும அறுவடையை எங்கள் கண்கள் காண கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தகப்பன் நீங்க அப்படி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.